தமிழகத்தில் வேறு மாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகளை வரும் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு இயக்கக்கூடாது என்று தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதற்கான காரணம் என்ன? வேறு மாநில பேருந்துகளை இயக்குவதால் என்ன சிக்கல் என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம்.
தமிழகம் முழுவதும் பல்வேறு முக்கிய நகரங்களில் இருந்து இரண்டாயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட ஆம்னி பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. சொந்த ஊர்களிலிருந்து படிப்பிற்காகவும் பணிபுரிவதற்காகவும் சென்னை, கோவை, பெங்களூரு போன்ற பெருநகரங்களுக்கு பயணிக்கும் மக்கள் அரசு சார்பில் இயக்கப்படும் எஸ்இடிசி பேருந்துகளில் பயணித்தாலும் போதிய பேருந்துகள் அரசிடம் இல்லாததால் கூடுதல் கட்டணம் செலுத்தி பெரும்பாலான மக்கள் ஆம்னி பேருந்துகளில் பயணித்து வருகின்றனர். பயணிகளின் பயணத்தை இனிமையாக்கவும் நீண்ட தூரம் உடல் அலுப்பில்லாமலும் பயணிக்கவும் படுத்துக்கொண்டே பயணிக்கவும் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் படுக்கை வசதி கொண்ட பேருந்துகளை அறிமுகப்படுத்தினர். அப்போது தமிழகத்தில் படுக்கை வசதி கொண்ட பேருந்துகளை பதிவு செய்யும் வசதி இல்லாததால் அண்டை மாநிலங்களான பாண்டிச்சேரி, நாகாலாந்து, குஜராத் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் பேருந்துகளை பதிவு செய்து இயக்கி வந்தனர். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டுதான் தமிழக அரசு படுக்கை வசதிகளை கொண்ட பேருந்துகளை தமிழகத்தில் பதிவு செய்து கொள்ளும் வகையில் விதிகளை மாற்றியமைத்தது. இந்த நிலையில் தமிழ்நாடு பதிவெண் இல்லாமல் வெளிமாநில பதிவெண்களோடு இயங்கும் ஆம்னி பேருந்துகளுக்கு ஜூன் பதினான்காம் தேதி நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்படுவதாக தமிழ்நாடு போக்குவரத்து துறை அதிரடியாக அறிவித்திருந்த நிலையில் ஆம்னி பேருந்து உரிமையாளர்களின் கோரிக்கைகளை ஏற்று வரும் பதினெட்டாம் தேதி வரை காலக்கெடு நீட்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதற்கு பின்னரும் வெளிமாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகளை தமிழ்நாட்டில் இயக்கினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழக அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து பேசிய ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தைச் சேர்ந்த அன்பழகன், தாங்கள் ஆம்னி பேருந்துகளை தமிழக பதிவிற்கு மாற்ற தயாராக இருப்பதாகவும், ஆனால் எண்பதற்கும் மேற்பட்ட போக்குவரத்து பதிவுத்துறை அலுவலகங்கள் உள்ள நிலையில் முப்பத்தைந்து சாலை போக்குவரத்து துறை அதிகாரிகள் மட்டுமே பணியாற்றி வருவதாக குறிப்பிட்டார்.
தமிழகத்துக்குள்ள இயங்க வந்து ஆம்னி பேருந்துகளை தமிழகத்தை பதிவு பெற்று இயக்குறது வந்து தவறு, நாங்களும் மாற்றிக்கிறோம்னு சொல்லி தான் கால அவகாசம் என்ன. இது இடையில வந்து கிட்டத்தட்ட இந்த எலெக்ஷனு நிறைய போக்குவரத்து அலுவலகங்கள் வந்து தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட எண்பத்தெட்டு அலுவலகங்கள் நினைக்கிறேன் அப்ராக்சிமேட்டாக. அதில் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது ஆர்டிஓ தான் இருக்காங்க. இது மாதிரி நிறைய ஆட்கள் பற்றாக்குறை, அப்புறம் எங்களை உரிமையாளருக்குள்ள வந்து பொருளாதார நெருக்கடி. இப்போ கூட ஒரு ஐம்பது பேருந்து ஒருத்தர் வச்சிருந்தாருன்னா அவர் வந்து தொடர்ந்து இது வந்து ஃபினான்ஸில் லோன் இருக்கும், அது ஃபினான்ஸ் சரியாக கட்டியிருந்தா தான் என்ஓசி எடுத்து இங்கே தமிழ்நாட்டுக்கு மாற்ற முடியும். அந்த பிரச்சனைனால எங்களால் குறிப்பிட்ட காலத்துக்கெல்லாம் மாற்ற முடியல.
ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ஆம்னி பேருந்துகள் தமிழக பதிவு எண்ணுக்கு மாற்றப்படாமல் உள்ள நிலையில் பழைய நடைமுறையை நீக்கி எளிதில் ஆம்னி பேருந்துகளை பதிவு செய்யும் வகையில் புதிய நடைமுறையை தமிழக அரசு உருவாக்க வேண்டும் என ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நீங்கள் வந்து ஒரு பேருந்து வந்து வாங்கிட்டு போய் நீங்கள் ஆந்திராவில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் உங்கள் ஆதார் கார்டு கொடுத்தா போதும், இன்னைக்கு பண்ணி இன்னைக்கு நைட்டே வண்டியை இயக்கலாம். ஆனால் தமிழகத்தில் ஒரு ஆம்னி பேருந்து வந்து பதிவு பண்ணுறதுன்னா அந்த பழைய நடைமுறையை என்ன வச்சுருக்காங்க. ஒரு இப்போ ஆர்டிஓஎஸ் அனுப்பிச்சு வெரிஃபிகேஷன் பண்ணி இப்போ இன்றைக்கி ஆதார் கார்டை வச்சா எல்லாமே கொடுக்குறாங்க. ஆதார் கார்டு மட்டும் ஃபிங்கர் வச்சா பண்ண. அதே மாதிரி இந்த நடைமுறையை வந்து மாற்றணும். இதை நான் ஆணையருக்கு சொல்லியிருக்கோம். ஒரே நாளில் பதிவு பண்ணுறது மாதிரி இங்கே பண்ணுங்கிறது ஒரு மாதம் குறைந்தாலும் ஒரு மாதம் ஆயிரும்.
வரும் பதினெட்டாம் தேதி முதல் வெளிமாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகளை இயக்க தடை விதிக்கப்பட்டிருப்பதால் பல லட்சம் ரூபாய் அளவிலான நஷ்டத்திற்காளாக நேரிடும் என ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படாத வகையில் அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ரவிக்குமாருடன் செய்தியாளர் செல்வசூரியன்.